கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கஞ்சிக்கோடு அருகே உள்ளது ஐ.ஐ.டி. இதன் இயந்திர பொறியியல் துறை பேராசிரியரும் ஐ.பி.டி.ஐ.ஹப் ஃபவுண்டேஷன் ஆசிரியர் பெல்லோவுமான சாந்தகுமார் மோகன் மற்றும் மாண்டி ஐ.ஐ.டி. துணை பேராசிரியர் ஜெகதீஷ் கடியம் ஆகியோர் ஒருங்கிணைந்து ஆழ்கடலை ஆய்வு செய்யும் நவீன ரோபோவை உருவாக்கி சாதனை படைத்தனர். இந்த ரோபோ ஆழ்கடலில் முன்னூறு மீட்டர் வரை சென்று ஆய்வு நடத்தி தகவல்கள் பரிமாறும் திறன் கொண்டது. இந்த அதிநவீன ரோபோ குறித்து ஐ.ஐ.டி. இயக்குநர் சேஷாத்ரி சேகர் கூறுகையில், சாய்தல் திறன் கொண்டு ஆறு திசையிலும் சுதந்திரமாக செயல்படக்கூடியது இந்த ரோபோ. இந்திய கடற்படை உதவியுடன் முப்பது மீட்டர் ஆழம் வரை கடலின் அடிப்பகுதி, ஏரிகள் மற்றும் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த ரோபோ சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் பல்வேறு ஆழ்கடல், உள்நாட்டு நீர்ப்பணிகள் மற்றும் ஆய்வுகளுக்கு பயன்படுத்த முடியும். தொழில்துறை அடிப்படையில் கடல் ரோபோ அமைப்பை உருவாக்குவது தொடர்பான ஆலோசனைகள் நடக்கிறது. பாலக்காடு ஐ.ஐ.டியின் டெக்னாலஜி ஐ ஹப் ஃபவுண்டேஷன் மற்றும் மாண்டி ஐ.ஐ.டியின் ஒத்துழைப்புடன் இந்த ரோபோ வாகனம் உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய தொழில்நுட்ப அமைச்சகத்தின் National Inter Disciplinary Cyber Physical System இதற்கான நிதியுதவி அளித்தது. நாட்டின் அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு பகுதியாக ஐ.ஐ.டி உறுதியுடன் ஆக்கப்பூர்வமான பல புதிய கண்டுபிடிப்புகளை நாட்டுக்காக அர்ப்பணித்து வருகிறது என்றார்.